சர்வீஸில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு ஒரு 4 மாத பஞ்சப்படி பாக்கி வைத்திருக்கிறீர்கள், அதை பொங்கலுக்கு முன்னால் கொடுங்கள். இதுதான் நாங்கள் கோரிக்கை. அது எங்கள் பணம், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம். இதில் என்ன புதிய சாதனை இருக்கிறது, இதில் என்ன புதிய சலுகை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. 76 கோடி ரூபாய் மாதம் ஒதுக்கினால் ஓய்வூதியர் பஞ்சப்படியை கொடுத்து விடலாம். பொங்கல் அதனால் இடை ஏற்பட்டு விடக்கூடாது என்று முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய அக்கறை அரசுக்கு தான் கூடுதலாக இருக்கணும். அந்த அக்கறை அவர்களுக்கு இருந்தால் இந்த பிரச்சனை தீர்ந்துடும். 1000 கோடி எங்களுக்கு வரணும், அதை நாம் நாளைக்கு பேசலாம். பொங்கலுக்கு முன்னாடி அவங்களுக்கு இப்போ இருந்து கொடுக்க வேண்டிய அந்த காசை நீங்கள் கொடுக்க தொடங்குங்க. கடந்த அதிமுக ஆட்சிக்கு முன்பே திமுக ஆட்சி காலத்திலேயே இப்படி இது போன்ற பணத்தை எடுத்து செலவழிப்பதெல்லாம் தொடங்கிவிட்டது. தொழிலாளியிடமிருந்து எடுத்திருக்கிற 10,000 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட இருக்கிற பணத்தை அவர்களுக்கு அவரவருடைய பொறுப்பு இருக்கிற இடத்தில் போட்டு விடுங்கள். ரிட்டையர் ஆகும்போது உடனடியாக அவர்களுக்கு அந்த பென்ஷன் தொகை கிடைக்க, அவர்களுடைய பிஎஃப், அவருடைய கிராச்சுவிட்டி கையில் கிடைக்க உறுதி செய்யுங்கள். இப்போ நீங்கள் அமைச்சரே வந்து நான் கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சா கூட எனக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா நான் நிதித்துறையை கேட்கணும், ஏன்னா நான் முதலமைச்சரை கேட்கணும், ஏன்னா நான் 8 வருஷமாக எனக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்க பணம் இல்லையா? ஒரு 76 கோடி மாதம், இது இவ்வளவு பெரிய அரசாங்கத்தால் ஒதுக்க முடியாதா?
இது ஒரு மாசமா 6 மாசமா கேட்கல, 8 வருஷமா
8 வருஷமாக கேட்குறோம். போக்குவரத்து தொழிலாளிகளோடு ஒரு நிரந்தர மோதல் போக்கே அரசு கை கொள்கிறது என்று தான் அர்த்தம். பழைய ஓய்வூதிய திட்டம் மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி, அவங்க நிறைவேற்றலை. கான்ட்ராக்டே நாங்கள் ஒழிப்போம் என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் இப்போது போக்குவரத்தில் கான்ட்ராக்ட் முறையில் தொழிலாளிகளை வேலைக்கு அமர்த்த முயற்சிக்கிறார். இப்போ நீங்கள் இந்த பொங்கல்ங்கிறீங்க, ஏற்கனவே 7 பொங்கல் போயிருச்சு எங்களுக்கு, இது 8வது பொங்கல். இப்போது நீங்கள் வாய்தா கேட்டால் என்ன நியாயம்? பஞ்சப்படி கொடுக்காததுனால அவன் வந்து செக்யூரிட்டி கார்டாக ஹோட்டலில் போய் நிற்கிறான், ஏடிஎம்மில் போய் நிற்கிறான். 75 தாண்டின கிட்டத்தட்ட 6000 பேர் இறந்தே போயிட்டாங்க. மீதி பேர் என்ன சொல்கிறாங்க, எங்களை என்ன கொல்ல போகிறீங்களா, இல்லைன்னா கொஞ்சம் விஷம் வாங்கி கொடுத்துருங்க, நாங்கள் குடிச்சு செத்து போகிறோம், இல்லைனாக்கா எங்களை விட்டுருங்க, நாங்கள் வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கிறோம். இப்படி எங்களுக்கு ஃபோன் வந்துக்கிட்டு இருக்குங்க. இது
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குஹன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் CITU மாநில தலைவர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய திரு soundararajan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து ஜனவரி 9ஆம் தேதி வந்து வேலைநிறுத்தத்தில் ஈடுபட போவதாக மொத்தமாக அனைத்து தொழிற்சங்கங்களும் சேர்ந்து அறிவிச்சிருக்கீங்க. ஆனால் அதே வேளையில் மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக யாரும் வந்து 9ஆம் தேதி வந்து விடுப்பு எடுக்கக்கூடாது, அதாவது ஓய்வில் இருப்பவங்க கூட 9ஆம் தேதி கட்டாயம் பணிக்கு வந்து வரணும், அப்படி வராதவர்கள் மீது கடும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது 9ஆம் தேதி வேலை நிறுத்தம் என்பதை தவிர்ப்பதற்கு பேச்சுவார்த்தை, நாங்கள் எழுப்பியிருக்கிற கோரிக்கைகளிலே ஒரு முறையான ஒரு தீர்வை எட்டுவதற்கு உரிய வழி. இதை அரசு நிர்வாகம் பயன்படுத்தினால் வேலைநிறுத்தம் பிரச்சனை இல்லாமல் முடிவுக்கு வரும், வேலைநிறுத்தம் நடக்காது. அதுதான் சரியான வழி. வேலைநிறுத்தம் செய்தால் நாங்கள் உடைப்போம், வேலைநிறுத்தம் செய்தால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், வேலைநிறுத்தம் செய்தால் பழி வாங்குவோம் என்றெல்லாம் அறிவிப்பது என்பது அடக்குமுறை போக்கு. அந்த அடக்குமுறை போக்கு என்பது வெற்றி பெறாது. ஒருவேளை அடக்குமுறை போக்கிலே இவர்கள் வந்து வெற்றி பெறலாம் என்று கருதுவார்களே ஆனால் இதனாலெல்லாம் ஏற்படக்கூடிய கசப்புணர்வு என்பது பல ஆண்டுகளுக்கு நீடிக்கும். அது தொழிலுக்கும் நல்லதல்ல, தொழில் அமைதிக்கும் நல்லதல்ல, அரசுக்கும் நல்லதல்ல என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது தீர்வல்ல. மறுபடியும் மறுபடியும் இந்த பிரச்சனை வந்து கொண்டு தான் இருக்கும்.
ஆனால் அதே சமயம் இப்போ 2017ஆம் ஆண்டு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு வந்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். போக்குவரத்து தொழிலாளர்கள் அனைவருமே வந்து பணிக்கு வந்து வரணும், அப்படி நீங்கள் வரல அப்படின்னா உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கண்டிப்போட ஒரு ஐக்கிய விட்டார். ஸோ அப்போதைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் வந்து தொழிலாளர்கள் அழைச்சி தொழிற்சங்கம் அழைச்சி நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதே பாணியை வந்து இன்று முதலமைச்சரான பிறகு ஸ்டாலின் பின்பற்றுகிறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது நேற்றைய முன்தினம் அமைச்சர் அழைத்து பேசினார். வேலைநிறுத்த நோட்டீஸ் கொடுத்த பிறகு, வேலைநிறுத்த நோட்டீஸ் கொடுப்பதற்கு முன்பே அவர் எங்களை அழைத்து பேசியிருக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த ஒப்பந்தம் முடிந்து 4 மாதம் ஆகிவிட்டது. மீதம் இருக்கிற பிரச்சனைகள் பஞ்சப்படி, ஓய்வூதியர் பஞ்சப்படி போன்றதெல்லாம் நீண்ட காலமாக 8 ஆண்டுகள் 7 ஆண்டுகள் என்று இருப்பவை. ஆகவே அவை குறித்து இவர்கள் முன்னாடியே எங்களோடு பேசியிருக்க வேண்டும். இந்த 2.5 ஆண்டுகளில் அவர்கள் எங்களை அழைத்து பேசியிருக்க வேண்டும். பேசவில்லை. ஆகவே அவர் ஏற்கனவே வலியுறுத்திய அணுகுமுறை உருப்படியாக இல்லை. 2, சரி, பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கவில்லை, ஒழுங்காக இல்லை, ஆகவே வேலைநிறுத்த நோட்டீஸை கொடுத்து விட்டோம் என்ற பிறகு அமைச்சர் வந்தார். அந்த அளவுக்கு மகிழ்ச்சி. வேலைநிறுத்தம் 3 நாள் இருக்கிற போது வந்தார் அவர். வந்த பிறகு இப்போ ஒரு நாள் அவகாசம் வாங்கிவிட்டு அவர்கள் போயிருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் அவர்களுடைய அணுகுமுறை, நாங்கள் எழுப்பியிருக்கிற கோரிக்கையை ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற முறையிலே அமைய வேண்டும் என்பதற்கான எல்லா வாதங்களையும் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு எங்களுடைய கோரிக்கையில தளர்வையும் கூட நாங்கள் சொல்லி, அதாவது அவர்களுக்கும் பெரிய சிரமம் இல்லாமல் இந்த கோரிக்கையை முடிக்க வேண்டும். பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு தேதியை மட்டும் சொல்லுங்கள், அதுக்கு பணச்செலவு இல்லை. ஓய்வூதியர் பஞ்சப்படியில் நீங்கள் வந்து ஒரு இனிமேல் வரக்கூடிய காலத்திற்கு மட்டும் அவருடைய பஞ்சப்படியை நாங்கள் உயர்வை கொடுத்து பஞ்சப்படியை தொடர்ந்து வழங்குகிறோம் என்று சொல்லுங்கள். அவர்களுக்குரிய பாக்கித் தொகையை அரியர்ஸை பிறகு பேசிக்கொள்ளலாம். சர்வீஸில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு ஒரு 4 மாத பஞ்சப்படி பாக்கி வைத்திருக்கிறீர்கள், அதை பொங்கலுக்கு முன்னால் கொடுங்கள். இதுதான் நாங்கள் கோரிக்கை. வேலைநிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான கோரிக்கை இதுதான். இவ்வளவு சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துட்டோம். இதையும் ஏற்றுக்க முடியாது என்று அவர்கள் சொன்னால் அதில் எந்த நியாயமும் கிடையாது. பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்க்கணுங்கிற அக்கறை இந்த அரசுக்கு இருப்பதாக நினைக்கவும் முடியாது.
ஆனால் அதே சமயம் இவங்க திமுக தரப்பில், அதாவது அமைச்சர் தரப்பில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த போனஸ் தொகையெல்லாம் வந்து கொஞ்சம் நிலுவையில் இருந்துச்சு. அது வந்து முதல்வர் அவர்கள் தொழிலாளர்களுடைய நலனாய் உணர்வுகளை வந்து கருத்தில் கொண்டு உடனடியாக 16,800 ரூபாய் அதெல்லாம் உடனே வந்து கொடுத்தாரு. ஸோ தொழிலாளர்களுக்காண்டி சேவை செய்யக்கூடிய அரசு தான் வந்து எங்களுடைய திமுக அரசு அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தொழிலாளிகளுக்கு வர வேண்டிய பணம், அது தொழிலாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய பணம். மறுபடியும் அதிமுக ஆட்சிக்கு வந்திருந்தாலோ அல்லது இவர்கள் 2 பேரும் இல்லாமல் வேறு யாராவது ஆட்சிக்கு வந்திருந்தாலோ அவர்களும் கொடுத்திருக்க வேண்டிய பணம் தானே அது. நாங்கள் வேலை செய்கிறோம், போனஸ் எங்களுக்கு உரியது. அவர்கள் 20% கொரோனா நேரத்தில் இல்லை என்றார்கள், நாங்கள் பொறுத்து கொண்டோம். இப்போது 20 இல்லை என்று சொல்லிட்டு தான் நாங்கள் அப்போதும் போராடி இருப்போம். அதனால் 20% அவர்களாக கொடுத்தார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். நாங்கள் நன்றி தெரிவித்தோம், இப்போதும் தெரிவிக்கிறோம். அது வேறு, அது எங்கள் பணம், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம். இதில் என்ன புதிய சாதனை இருக்கிறது, இதில் என்ன புதிய சலுகை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அதுவல்ல பிரச்சனை. அமைச்சர் கொடுத்ததை சொல்லிக் கொண்டிருக்கிறார், அதாவது எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை. எங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுபடாமல் பல ஆண்டுகளாக நீடித்து கொண்டு இருப்பதை கொடுங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் கொடுக்காதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அவர் கொடுத்ததை சிலவற்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதுக்கு இடையிலே முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், நான் தாங்கள் நேற்று முந்தா நாள் எழுப்பியிருக்கிற கோரிக்கைகளிலே மிகச் சுருக்கமாக கடைசியில் 3 தாங்க என்று கொண்டு வந்து நிறுத்திட்டோம். அந்த 3 வந்து முடிக்கிறதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. 76 கோடி ரூபா மாதம் ஒதுக்கினால் பஞ்சப்படி, ஓய்வூதியர் பஞ்சப்படியை கொடுத்து விடலாம். இவர்களுக்கு வந்து ஒன்றுமில்லாத காசு யாருக்கு, சர்வீஸில் இருக்கக்கூடியவருடைய 4 மாத பஞ்சப்படி. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தலாங்க, ஜனவரிக்குள்ளே நடத்தலாங்கன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு, strike வாபஸ் ஆகிடும். அதை செய்ய முடியாது என்று அவர்கள் முடிவெடுத்தால் அது மிகப்பெரிய தவறு.
ஆனால் அதே சமயம் இப்போ பொங்கல் டைமில் இது மாதிரி அனைத்து தொழிற்சங்கங்களும் போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து இப்போ வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவது அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு ஒரு பெரும் இடராக, ஒரு பேரிடராக இருக்கும் அல்லவா?
அதாவது பொங்கல் அப்படிங்கிறது வந்து அதனால் இடர் ஏற்பட்டு விடக்கூடாது என்று முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய அக்கறை அரசுக்கு தான் கூடுதலாக இருக்கணும், அரசுக்கு தான் இருக்கணும். அந்த அக்கறை அவர்களுக்கு இருந்தால் இந்த பிரச்சனை தீந்துடும். நாங்கள் அந்த அக்கறையோடு தான் கோரிக்கையை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி எங்களுக்கு 2000 கோடி கொடுத்தா தான் ஆச்சு, அப்போ தான் நிறுத்துவோம்னு நாங்கள் சொல்லலை. 2000 கோடி எங்களுக்கு வரணும், அது நாம் நாளைக்கு பேசலாம். பொங்கலுக்கு முன்னாடி அவங்களுக்கு இப்போ இருந்து கொடுக்க வேண்டிய அந்த காசை நீங்கள் கொடுக்க தொடங்குங்க என்று நாங்கள் அவ்வளோ குறைச்சி சொல்லிட்டோம். கோரிக்கையை எளிமைப்படுத்தி அதை வந்து அதுதான் நாங்கள் பொங்கலுக்கு முன் முடிப்பதற்கு காட்டுகிற அக்கறை, மக்கள் மீது நாங்கள் வெளிப்படுத்துகிற உணர்வு. ஆனால் அரசு இதை ஏற்றுக்கொண்டால்தான் அரசு மக்களோடு அக்கறையோடு இந்த முடிவு எடுக்கிறது என்று பொருளை தவிர, அதை இல்லாமல் இதெல்லாம் முடியாது என்று சொன்னால் அவர்களுக்கு மக்கள் மீது அக்கறை இல்லை, பொங்கல் இதுவெல்லாம் அவர்கள் வாய்ப்பேச்சு தான் என்று அர்த்தம்.
இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். அதிமுக ஆட்சி காலத்திலே கிட்டத்தட்ட 6,000 கோடி ரூபாய் வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு வந்து வர வேண்டிய பணம் வந்து அவங்க வந்து வேற எதுக்கு எடுத்து செலவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையே விமர்சனத்தை ஏற்கனவே நீங்கள் வச்சிருந்தீங்க. இப்போ இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த 2.5 ஆண்டுகளில் இவர்களும் வந்து ஒரு 6000 கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு பணத்தை வந்து எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை வந்து வேற எதுக்கு செலவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ அந்த பணம் எங்கே தான் போகுது?
அந்த பணம் டீசல் வாங்குறாங்க, அந்த பணம் நடைமுறை செலவுகளுக்கு கார்பரேஷன்கள் பயன்படுத்தி கொள்கின்றன.
ஸோ அதுக்குன்னு தனியாக நிதி ஒதுக்கப்படுறது இல்லையா?
அது ஒதுக்குறாங்க. அது போக எங்களுக்கு பத்தலை, அதுக்காக நான் இந்த பணத்தை எடுத்துக்கிறோன்னு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இதைத்தான் வரவுக்கும் செலவுக்கும் உள்ள வித்தியாசத்தை அரசு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கிற கோரிக்கையினுடைய தாத்பரியம் இதுதான். இன்றைக்கி வரவுக்கும் செலவுக்கும் ஒரு கேப் இருக்குது, வித்தியாசம் இருக்குது. ஆகவே செலவுக்கு பணம் பத்தலை, எங்கேருந்து எடுக்கிறது? நாங்கள் சொல்கிறோம் கவர்மெண்ட்டு தானேங்க கொடுக்கணும்னு. அவங்க சொல்கிறாங்க தொழிலாளிகிட்டேருந்து எடுத்துக்கிறோன்னு எடுத்துக்கிறாங்க. இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறது அநீதி. இந்த அநீதியை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். கடந்த அதிமுக ஆட்சிக்கு முன்பே திமுக ஆட்சி காலத்திலேயே இப்படி இது போன்ற பணத்தை எடுத்து செலவழிப்பதெல்லாம் தொடங்கிவிட்டது.
எப்போ நீங்கள் சொல்கிறது
அதுக்கு முன்னையே
2011க்கு முன்னாடியே சார்?
11க்கு முன்னே இருந்த இது வழி வழியாக வருகிறது.
ஓகே
இந்த ரெண்டு அரசுகளுமே இதற்கு பொறுப்பு.
ஓகே.
இப்போதாவது நீங்கள் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை கொடுத்து மேற்கொண்டு இதை நடவாமல் பாருங்கள். தொழிலாளியிடமிருந்து எடுத்திருக்கிற 10,000 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட இருக்கிற பணத்தை அவர்களுக்கு அவரவருடைய பொறுப்பு இருக்கிற இடத்தில் போட்டு விடுங்கள். ரிட்டையர் ஆகும்போது உடனடியாக அவர்களுக்கு அந்த பென்ஷன் தொகை கிடைக்க, அவர்களுடைய பிஎஃப், அவருடைய கிராச்சுவிட்டி கையில் கிடைக்க உறுதி செய்யுங்கள். வெறுங்கையோடு 30 வருடம் பணி முடித்தவனை அனுப்பாதீர்கள் என்று நாங்கள் மன்றாடி கொண்டிருக்கிறோம்.
ஆனால் இன்னொரு விஷயம், இப்போ ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஆட்சி பீரியடில் வந்து ஒருத்தர் வந்து போக்குவரத்துறை அமைச்சராக நியமிக்கப்படுறாரு. ஸோ எந்த அமைச்சருடைய செயல்பாடு வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லுவீங்க?
அதாவது அமைச்சர் செயல்பாடு என்பது இதிலெல்லாம் ரெண்டாவது தான், இது கூட்டு பொறுப்பு தான், அமைச்சரவை தான்.
ஓகே
இப்போ நீங்கள் அமைச்சரே வந்து நான் கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சா கூட எனக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா நான் நிதித்துறையை கேட்கணும், ஏன்னா நான் முதலமைச்சரை கேட்கணும், ஏன்னா நான் இன்னொரு இலாக்காவில் இதனுடைய விளைவு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் என்றெல்லாம் பேசுகிறார்.
ஓகே
அதனால் இது வந்து ஒரு அமைச்சர் நல்லவரா கெட்டவரா என்பதை மட்டும் சார்ந்ததல்ல.
ஓகே.
ஒரு அமைச்சருடைய நற்குணமும் மற்றதும் வந்து அந்த தொழிலாளிகள் நடத்தப்படுகிற விதம், அந்த தொழிலாளிகளுக்கு செய்ய வேண்டிய அன்றாட பிரச்சனைகள், இதில் வந்து அவர் அக்கறை காட்டலாம், செலுத்தலாம், செய்யலாம். ஆனால் இது போன்ற அந்த விஷயங்களிலே அரசாங்கத்தினுடைய கொள்கை சம்பந்தப்படுகிறது. அரசின் கொள்கையோடு அவர் உடன்பட்டு போகிறார். அவருக்கு விருப்பமில்லை என்றாலும் அதை அவர் நடைமுறைப்படுத்துகிறார். அப்படி தான் அது வந்து வருகிறது. ஆகவே இது அரசு தான் பொறுப்பு, அரசின் கொள்கை பொறுப்பு. எங்களுடைய துறைக்கு இவர் பொறுப்பாளர் என்கிற முறையிலே அவர் பேச வருகிறார். ஒட்டுமொத்த தொழிலாளிகளை நாங்கள் எப்படி பிரதிநிதித்துவப்படுத்துகிறோமோ அதே மாதிரி அரசின் கொள்கையை அவர் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அப்படித்தான் அதை பார்க்க வேண்டும். நல்லவர் கெட்டவர் என்கிற பிரச்சனையே அல்ல. எங்களுடைய அமைச்சர் நல்லவர் தான், தனிப்பட்ட முறையில் மிக நல்ல நல்ல பழகும் தன்மை உள்ளவர், நல்ல இரக்க குணம் உள்ளவர், எல்லாம் உள்ளவர். பட் அவரால் வந்து இது அரசின் கொள்கை என்னால் முடியாது என்றால் முடியாது என்று சொல்லுகிறார். நாங்கள் அதை ஏற்க முடியாது என்று தொழிலாளி தரப்பிலே உறுதியாக நின்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதுதான் இப்போது பிரச்சனை. ஆகவே இதற்கு இடையில் ஒரு முடிவு வர வேண்டும் என்றால் அரசு தன்னுடைய நிலையை மாற்ற வேண்டும். நிதி கொள்கை, நிதி என்ற அந்த பிரச்சனையில் நிலுவையில் இருக்கிற பாக்கி வைத்திருக்கிற இது போன்ற தொழிலாளர் பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்று அவர்கள் கொடுக்கணும். ஒன்று. ரெண்டு, மிக கடினமாக உழைக்கிற போக்குவரத்து தொழிலாளிக்கு எந்த துறையிலும் இல்லாத அளவிலே பாக்கி வைத்திருப்பது ஏன்? எங்கும் இந்த பாக்கி இல்லை, இங்கு மட்டும்தான் வைத்திருக்கிறீர்கள்.
டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம். இவர்களுக்கு மட்டும் ஏன் இந்த பாகுபாடு? இவர்களை மட்டும் ஏன் தனிமைப்படுத்துகிறீர்கள்? இவர்களை மட்டும் ஏன் அவர்களுக்கு உரியதை கூட மறுத்து வஞ்சிக்கிறீர்கள் என்பதுதான் தொழிலாளியுடைய கோபம். அதுதான் அவனுடைய ஆத்திரம். அதுதான் அரசு புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு அரசின் மீது வேற என்ன இருக்குது? இந்த அரசு மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கிற அரசு, இந்த அரசு மத்திய அரசாங்கத்தோடு பல விஷயங்களிலே வந்து நியாயத்திற்கு, சரிக்கு, சமூக நீதிக்கு போராடுகிற அரசு. அதிலெல்லாம் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்றைக்கி மக்களுக்கு பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், அதிலெல்லாம் எங்களுக்கு சந்தோஷம். அதோடு சேர்த்து இதையும் முடிக்கணும்ல. அதுக்கெல்லாம் பணம் இருக்குது, எனக்கு பணம் இல்லையா என்று போக்குவரத்து தொழிலாளி கேட்டால் அரசுக்கு என்ன பதில்? அதுக்கெல்லாம் பணம் இருக்குது, 8 வருஷமாக எனக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்க பணம் இல்லையா? ஒரு 76 கோடி மாதம், இது இவ்வளவு பெரிய அரசாங்கத்தால் ஒதுக்க முடியாதா?
இது ஒரு மாசமா 6 மாசமா கேட்கல, 8 வருஷமா ஓகே.
8 வருஷமாக கேட்குறோம். இப்போ நாங்கள் ஒரு மாதத்துக்கு 76 கோடி ஒதுக்கிட்டாங்கன்னா அது மாதம் மாதம் அது போயிட்டே இருக்கும். கார்பரேஷன்களே அந்த பணத்தை கொடுத்துருவாங்க, அரசு கூட கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கொடு என்று சொல்லி முடிவு எடுக்கணும், அவ்வளோதான் பிரச்சனை. அதை நீங்கள் செய்ய ஏன் மறுக்கிறீங்கிறதான் நேற்று நாங்கள் எழுப்பியிருக்கிற கேள்வி. இதையும் செய்ய முடியாது என்று அவர்கள் மறுத்தால் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு வர்றதில் அவங்களுக்கு அக்கறை இல்லைன்னு தான் அர்த்தம். போக்குவரத்து தொழிலாளிகளோடு ஒரு நிரந்தர மோதல் போக்கே அரசு கை கொள்கிறது என்று தான் அர்த்தம்.
ஆனால் இப்போ CITU வந்து சிபிஎம்மோட ஒரு அங்கமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது தேர்தலில் இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துமா?
அதாவது தேர்தல் என்பது கட்சிகள் அணி சேர்ந்து கட்சிகள் அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்ப கொள்கை அடிப்படையில் நம்ம வந்து சேரக்கூடிய ஒரு இது மத்திய அரசாங்கத்துக்கு நடக்கக்கூடிய தேர்தல் நாம் எதிர்கொள்ள போகிறோம். அதில் முழுக்க முழுக்க சிபிஎம் மத்திய அரசாங்கத்தினுடைய எல்லா தவறான கொள்கைகளையும், அதாவது பொதுத்துறையை விற்கிற கொள்கை, அப்படி இந்த தொழிலாளி தொடர்பான இது போன்ற இந்த கொள்கைகள், பழைய ஓய்வூதியத்தை இந்தியா முழுவதும் அமுல்படுத்த வேண்டும் என்பது போன்ற கொள்கை, பிறகு விலைவாசியை கட்டுப்படுத்துவது, குறைந்தபட்ச கூலி போன்ற தொழிலாளர் தொடர்பான கோரிக்கைகள், அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த நாடு மதச்சார்பின்மை பாதுகாக்கப்பட வேண்டும், அரசியல் சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும், அரசியல் சட்டப்படி இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் அதனுடைய சுதந்திரத்தோடு தன்மையோடு செயல்பட வேண்டும், அதையெல்லாம் முடக்குகிறார். இதெல்லாம் நடக்கிறது. இதையெல்லாம் எதிர்க்க வேண்டும் என்கிற முறையில் நிச்சயமாக இந்த அரசோடும் நம்மோடு ஒத்து வரக்கூடிய அனைவரோடும் கைகோர்த்து அந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். அது தனி. இப்போ நான் ஒரு சிபிஎம் லீடர் என்கிற முறையில் நான் வந்து இந்த அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து அந்த போராட்டத்தை நடத்த போகிறேன், நாளைக்கு நடத்த போகிறேன், பண்ண போகிறேன். ஆனால் எனக்கு கீழே இருக்கக்கூடிய 50,000 தொழிலாளிகள், 60,000 தொழிலாளிகள், அவனுடைய அன்றாட பிரச்சனைகள்லாம் எனக்கு 8 வருஷமாக தீராமல் இருக்குது, அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்குற போது நான் இதையெல்லாம் சொல்லி அவனை எப்படி பண்ண முடியும்? ஒன்று. ரெண்டு, அவன் ஏன் அதை ஏன் அவன் ஏற்றுக்கணும்? இப்போ நான் ஏற்றுக்கிற அந்த சித்தாந்தத்தை, அந்த கொள்கையை அவன் உடனடியாக அவன் ஏன் ஏற்றுக்கணும்?
ஓகே.
நான் வந்து நாளைக்கு ஓட்டு போடுன்னு சொல்ல தான் போகிறேன் அவனை. நீ ஓட்டு போடு, நீ வந்து பிஜேபியை எதிர்த்து ஓட்டு போடு, இங்கே இருக்கிற அந்த அணிக்கு நீ வாக்களிக்க வேண்டும், அதுதான் உன்னுடைய நீடித்த உன்னுடைய எதிர்காலத்துக்கு நல்லது என்று நான் வாதிட போகிறேன். அது வேறு விஷயம்.
ஓகே.
பட் இவர்களுடைய அன்றாட பிரச்சனைகளில் வந்து அரசாங்கம் முதலாளி என்கிற முறையில், அரசாங்கம் என்னுடைய எம்ப்ளாயர் என்கிற முறையில் உங்களுக்கு இருக்கிற கடமையை நிறைவேற்றுங்க. நீங்கள், நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேங்க, 2 நாளைக்கு வேலை இல்லாமல் இருக்கிறேன், உங்களுக்கு ஓட்டு போடுறேங்க, 2 நாளைக்கு வீட்டுக்கு போயிடுறேன், உங்களுக்கு ஓட்டு போடுறேங்க, கலெக்ஷனை 2 நாள் கழித்து கட்டுறேன் அப்படின்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா? நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்கல்ல. அதே மாதிரி தான் இது. நீங்கள் கொடுக்க வேண்டிய வேலையை, நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்யணும் ஆஸ் அன் எம்ப்ளாயர்.
தொழிற்சங்கம் வேற, அரசியல் சித்தாந்தம் வேற.
அரசியல் சித்தாந்தம் என்பது தனி.
ஓகே
நாங்கள் ஒன்றும் எந்த கட்சியினுடைய வாழும் அல்ல, அது தனி.
ஓகே.
அதில் வந்து எல்லோரையும் விட நிறைவான உறுதியோடு நாங்கள் இருப்போம், அது தனி. அதே நேரத்தில் அதே மாதிரி இந்த தொழிலாளிகள் என்கிற இந்த வர்க்கத்தவர்களுடைய குறைந்தபட்ச நியாயம் கூட மறுக்கப்படுமானால் அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் எங்களுக்கு இருக்குது. அதுவும் எங்களுடைய சித்தாந்தத்தின் பாகம்தான். வர்க்க நோக்கம்
வர்க்க பார்வை. இப்போ அதே சமயம் திமுக தேர்தல் வாக்குறுதியில், அதாவது 2021 சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து தொழிலாளருடைய நலன் சார்ந்து 2-3 வாக்குறுதிகள் அது இடம்பெற்றிருந்தது. அது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஸோ அந்த வாக்குறுதிகளை வந்து திமுக அரசு நிறைவேற்றி விட்டதா என்ன?
தான் நிறைவேற்றலை. பழைய ஓய்வூதிய திட்டம் மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி, அவங்க நிறைவேற்றலை. 10 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கிற கான்ட்ராக்ட் ஊழியர்களை எல்லாம், அரசு பணிகளில் இருக்கிற ஊழியர்களை எல்லாம் நாங்கள் வந்து நிரந்தரப்படுத்துவோம் என்று அவர் சொல்லியிருந்தார். அதை அமுல்படுத்தலை. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் பல போராட்டங்கள் நாங்கள் நடத்தின போது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர் வந்து இதை நான் வந்தால் முடிச்சு வைக்கிறேன், நான் வந்தால் முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லி இருக்கக்கூடிய கோரிக்கைகள் இருக்கின்றன. சத்துணவு இருக்கிறது, அங்கன்வாடி இருக்கிறது, ஆஷா இருக்கிறது, மக்கள் தேடி மருத்துவம் இருக்கிறது, இப்படிப்பட்ட திட்டப்பணியாளர்கள் பிரச்சனை பல லட்சக்கணக்கான மக்களுடைய பிரச்சனை இருக்கிறது, ஆசிரியர் அரசூழியர் பிரச்சனை இருக்கிறது, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சரண்டர் லீவு பிரச்சனை அது கொடுக்காம அவர்கள் ஒரு பக்கம் போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்து இப்போ வந்து கான்ட்ராக்டே நாங்கள் ஒழிப்போம் என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் இப்போது போக்குவரத்தில் கான்ட்ராக்ட் முறையில் தொழிலாளிகளை வேலைக்கு அமர்த்த முயற்சிக்கிறார். அதை எதிர்த்து நாங்கள் டெண்டர் விட்டதை எதிர்த்து வழக்கு போட்டு வழக்கிலே நாங்கள் தடை செய்து வைத்திருக்கிறோம். இப்போ தடையை எதிர்த்து அப்பீலுக்கு போயிருக்கிறார். இதுவெல்லாம் அவர்கள் அறிவித்த அந்த கொள்கைக்கு எதிரானது.
சொன்னது ஒன்று, செய்யறது ஒன்று.
சொன்னது ஒன்று செய்கிற ஒன்று தான் இருக்கிறது. இந்த எம்டிசியில் ஆளெடுப்புக்கு கான்ட்ராக்ட் முறையில் ஆளெடுப்புக்கு டெண்டர் விட்டது என்பது அவர்கள் அறிவித்த கொள்கைக்கு எதிரானது. நீதிமன்றமும் இது தடுத்து விட்டது. நீதிமன்றம் தடுத்ததை எதிர்த்து மேல்முறையீட்டுக்கு போனால் அதனுடைய பொருள் என்ன? இதைத்தான் எங்களுடைய கொள்கையாக நாங்கள் நிலைநாட்டப் போகிறோம் என்று தானே பொருள். அது சரியல்ல, அது நாம் ஏற்கனவே மக்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குறுதிக்கு எதிரானது என்று நாங்கள் அரசுக்கு நினைவூட்ட இது போன்ற போராட்டங்களை நடத்துகிறோம்.
இப்போ தொழிலாளர் நலனுக்கு எதிராக சில விஷயங்களை வந்து அரசு தரப்பில் எடுக்கப்படுது அப்படிங்கிறத முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் எதுவும் கொண்டு போனீங்களா இல்லையா?
அதாவது தொடர்ந்து முறையீடுகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
சட்டமன்றத்தில் பேசியிருக்கோம், தொடர்ந்து முறையீடுகள் செஞ்சுருக்கிறோம். அரசியல் கட்சிகள் அந்த 8 மணி நேரம் 12 மணி நேர பிரச்சனை வந்த மாதிரியாக இது போன்ற பிரச்சனைகளை வந்து சந்தித்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க, இந்த ஓய்வூதியர் பிரச்சனை இருக்குது. ஓய்வூதியர் பிரச்சனையில் வந்து பாலகிருஷ்ணன் அவர் வந்து 2 முறை சந்தித்து கூறியிருக்கிறார். நாங்கள் பேசியிருக்கோம், அமைச்சரிடம் பேசியிருக்கோம். அதே மாதிரி கடிதம் எழுதுகிறோம், மற்றது எழுதுகிறோம். ஓய்வூதியர் விஷயத்தில் வழக்கு போட்டிருக்கிறோம், வழக்கில் தீர்ப்பாயிருக்கு.
தீர்ப்பாய்.
அந்த தீர்ப்பை மேல்முறையீடு போய் கடைசியில் உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. நாளைக்கு வருது அந்த வழக்கு மறுபடியும்.
ஓகே
இவங்க வாய்தா வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஆகவே இனிமேலும் போய் ஞாபகப்படுத்துகிற பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஓகே
ஏன்னா முதலமைச்சரை பொறுத்தவரையில் இந்த எல்லா பிரச்சனையும் அவருக்கு நல்லா தெரியும். தேர்தலுக்கு முன்பே இந்த பிரச்சனைகளை எல்லாம் நாங்கள் மனுவாக அவர்கிட்ட கொடுத்து இதையெல்லாம் நாம் வந்து தேர்தல் பரப்புரையில் செய்யணும், இதையெல்லாம் நம்முடைய தேர்தல் அறிக்கையில் கொண்டு வரணும் என்று பேசுகிற போதே இவையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓகே சொல்லணும்.
இந்த பிரச்சனைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் எழுதி கொடுத்துருக்கிற பல்வேறு பிரச்சனைகளும் அவர்களுடைய அமைப்பு அவர்களாக எடுத்திருக்கிற முடிவு, மக்களை சந்தித்து அவர்களுடைய கருத்தடிப்படையில் உருவாக்கணும் எல்லாம் சேர்ந்து தான் அந்த தேர்தல் அறிக்கை.
ஓகே.
ஆகவே அந்த தேர்தல் அறிக்கை நாம் அமுல்படுத்த வேண்டாமா என்று இப்போது கேட்கிற நிலைக்கு தொழிலாளிகள் வந்து இருக்கிறார்கள். அது கூட 2.5 வருஷம் காத்திருந்து இப்போது தான் நாங்கள் பண்ணுறோம். இப்படி பண்ணுற போது ஒரு 3-4 மாதமாக இன்றைக்கி முடிச்சிடலாம் நாளைக்கு முடிச்சிடலாம் என்று நாங்கள் எடுத்த முயற்சி முழுவதும் ஒத்தி போய் தள்ளி போய் நாங்கள் காத்திருந்து காத்திருந்து கடைசியில் இப்போ அறிவிக்கிறோம். அறிவிக்கிற போது பொங்கல்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு முறையிலையும் பொங்கல் சொல்லுவாங்க, தீபாவளி சொல்லுவாங்க, திருமண நாட்கள் முகூர்த்த நாட்கள்ன்பாங்க, இல்லைனாக்கா கிரிவலம்பாங்க, இல்லைன்னா பௌர்ணமி, இல்லைனாக்கா பங்குனி உத்திரம், இல்லைன்னா கிருத்திகை,
ஒரு தீர்வு எட்டப்படாமல் போகுது.
பண்டிகை என்று இல்லாத நாட்கள் எதுவும் கிடையாது. ஆகவே போக்குவரத்து தொழிலாளிகள் இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு நாங்கள் வந்து ஒத்தி ஒத்தி வச்சு தான் வர்றோம். எவ்வளோ நாளைக்கு பண்ணலாம்? இப்போ நீங்கள் இந்த பொங்கல்ங்கிறீங்க, ஏற்கனவே 7 பொங்கல் போயிடுச்சு எங்களுக்கு. நீங்கள் கொடுக்க வேண்டிய காசு கொடுக்காம 7 பொங்கல் கடந்து விட்டது. இது 8வது பொங்கல். இப்போது நீங்கள் வாய்தா கேட்டால் என்ன நியாயம்? 8 7 தீபாவளி போயிடுச்சு, போன தீபாவளி 8வது தீபாவளி அதுவும் போயிடுச்சு. இதுக்கு மேலேயும் எங்களை இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன நியாயம்? ஆகவே இந்த பொங்கலாவது அவர்களுக்கு மகிழ்ச்சியான பொங்கலாக இருக்கட்டும். நீங்கள் பாருங்கள், ஒரு தொழிலாளிக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் 6,000 ரூபாய் 7,000 ரூபாய் சராசரியாக வர வேண்டிய பணம் வராமல் நின்று போச்சு.
ஓகே.
2017 நின்று போச்சு அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்களேன். நீங்கள் 4,500 ரூபா எனக்கு பென்ஷனுங்க, எனக்கு இந்த பணம் கிடச்சிருந்தா இன்னொரு 6,000 ரூபா 10,000 ரூபா 11,000 ரூபா வந்திருக்கும். 10,000 ரூபா வாங்குறவனுக்கு 16,000 ரூபா வந்திருக்கும். அவனுக்கு மருத்துவ காப்பீடு கிடையாது. அவன் மனைவி உடம்பு சரியில்லாமல் போனால், அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் செலவுக்கு பணம் கிடையாது, பிச்சை எடுக்கிற நிலை.
குடும்ப செலவுக்கு அதை தான் ஓட்ட வேண்டியது.
ஆமாம், அவங்க கேட்டில் வந்து ஐயா எங்களுக்கு உடம்பு சரியில்லை ஏதாவது கொடுங்க ஐயான்னு தொழிலாளிகிட்ட கையேந்திர நிலை. அதுக்கப்புறம் இந்த தொழிலாளி ரிட்டையர் ஆன பிறகு இந்த பென்ஷன்லாம் அவனுக்கு முறையாக நீங்கள் கொடுக்காததுனால, பஞ்சப்படி கொடுக்காததுனால அவன் வந்து செக்யூரிட்டி கார்டாக இது ஹோட்டலில் போய் நிற்கிறான், ஏடிஎம்மில் போய் நிற்கிறான், கல்லூரி பேருந்துகள், பள்ளி பேருந்துகளில் போய் பஸ் ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். யார் இந்த ரிட்டையர் ஆன தொழிலாளி 60க்கு பிறகு 70 வயசு 72 வயசில் கூட ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ரிட்டையர்ட் ஆனவங்க
75 தாண்டின கிட்டத்தட்ட 6000 பேர் இறந்தே போயிட்டாங்க. இந்த பணம்
வாங்காமலே
வாங்காமலே 6000 பேர் இறந்து போயிட்டாங்க.
அதிர்ச்சியாக இருக்கு.
6000 பேர், 1 2 இல்லை 6000 பேர். மீதி பேர் என்ன சொல்கிறாங்க, எங்களை என்ன கொல்ல போகிறீங்களா, இல்லைன்னா கொஞ்சம் விஷம் வாங்கி கொடுத்துருங்க, நாங்கள் குடிச்சு செத்து போகிறோம், இல்லைனாக்கா எங்களை விட்டுருங்க, நாங்கள் வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கிறோம். இப்படி எங்களுக்கு ஃபோன் வந்துக்கிட்டு இருக்குங்க. இது வந்து இதெல்லாம் பல நாள் எங்களுக்கு தூக்கம் போயிடும், தூங்க முடியாது, சில நாள் சாப்பிடவே முடியாது. சில தோழர்கள் ஃபோன் பண்ணி எங்ககிட்ட அழும்போது பேசும்போது, இந்த மாதிரி மகள் வந்து நிற்கிறா, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, மனைவிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு வந்து அவங்க அழும்போது எப்போ தீரும் அப்படின்னு கேட்டு சொல்லும்போது எங்களால் தாங்க முடியல, சகிக்க முடியல. இப்படி ஒரு துயரத்தை வந்து எப்படி உழைத்த தொழிலாளிக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேணும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தையும் கொடுப்பது மிக்க மிக்க நன்றி சார்.